ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Rkstar Tuitions. இன்றைக்கி நம்ம சிந்துவெளி நாகரிகம் இதிலிருந்து ஒரு 25 கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சிந்து சமவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது? Option A 200. சிந்து சமவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது? Option A 200. சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரியது? Option A Mohenjodaro. சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரியது? Option A Mohenjodaro. எந்த கூற்று தவறானது? ஆப்ஷன் ஏ சிந்துவெளி மக்கள் சுண்ட செங்கற்களை பயன்படுத்தினர். ஆப்ஷன் பி சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன் இந்நாகரிகம் மலர்ந்தது. ஆப்ஷன் சி ஹரப்பா என்ற சிந்து மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்று பொருள். ஆப்ஷன் டி சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு காணப்பட்டது. இதில் ஆப்ஷன் டி தான் தவறானது. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது. எந்த கூற்று தவறானது? சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டது. இதுதான் தவறு. கீழ்கண்ட கருத்துக்களில் சரியானதை சுட்டிக்காட்டுக. ஆப்ஷன் ஏ சிந்துவெளி மக்கள் இந்திரனை வழிபட்டனர். ஆப்ஷன் பி சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு கிராம நாகரிகம். ஆப்ஷன் சி சிந்து சமவெளி மக்கள் இரும்பை பற்றி அறிந்திருக்கவில்லை. ஆப்ஷன் டி பெருங்குளியல் கரப்பாவில் காணப்பட்டது. இதில் ஆப்ஷன் சி தான் சரியானது. சிந்து சமவெளி மக்கள் இரும்பை பற்றி அறிந்திருக்கவில்லை. சிந்து சமவெளிகள் இந்திரனை வழிபட்டார் இருக்குல்ல, அவங்க வந்து பசுபதியைத்தான் வழிபட்டார்கள். ஒரு சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். சிந்து சமவெளி மக்கள் வந்து இரும்பை வந்து அவங்களுக்கு தெரியாது. பெருங்குளியல் வந்து மொஹஞ்சதாரோவில் தான் காணப்பட்டது. இதில் கரெக்டான ஆன்சர் சிந்து சமவெளி மக்கள் இரும்பை பற்றி அறிந்திருக்கவில்லை. சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர்? Option B R V. Mortimer Wheeler. Sindhu நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் option B R V. Mortimer Wheeler. 1857இல் கரப்பா தொல்பொருள் சிதிலமடைய காரணம்? ஆப்ஷன் டி ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. 1857இல் கரப்பா தொல்பொருள் சிதலடைய காரணம்? ஆப்ஷன் டி ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. சிந்து சமவெளி நாகரிக காலத்தின் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கு காண கிடைத்தன? Option B Lothal. சிந்து சமவெளி நாகரிக காலத்தின் கப்பல் பட்டறை எச்சங்கள் எங்கு காண கிடைத்தன? Option B Lothal. Harappa மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? ஆப்ஷன் சி இரும்பு மற்றும் தகரம். கரப்பா மக்கள் எந்த உலோகத்தை பயன்படுத்தவில்லை? ஆப்ஷன் சி இரும்பு மற்றும் தகரம். பின்வருவனவற்றுள் நாகரிக தொட்டிலில் கருதப்படுபவை? ஆப்ஷன் டி ஆற்றுச் சமவெளி. பின்வருவனவற்றுள் நாகரிக தொட்டிலில் கருதப்படுபவை? ஆப்ஷன் டி ஆற்றுச் சமவெளி.
சிந்து சமவெளி எழுத்துமுறை என்பது? ஆப்ஷன் டி வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. சிந்து சமவெளி எழுத்துமுறை என்பது ஆப்ஷன் டி வலமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வலமாக. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம்? ஆப்ஷன் பி கோட்டையின் வடக்கு பகுதி. சிந்து சமவெளி நாகரிகத்தில் கரப்பாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தானிய கிடங்கு அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் பி கோட்டையின் வடக்கு பகுதி. மிக பெரிய எண்ணிக்கையிலான கரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி மென்கற்கள். மிகப்பெரிய எண்ணிக்கையிலான கரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் டி மென்கற்கள். பின்வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். பின்வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். லோத்தல் என்பதன் பொருள்? ஆப்ஷன் டி தொழிலாளிகளின் இடம். லோத்தல் என்பதன் பொருள் ஆப்ஷன் டி தொழிலாளிகளின் இடம். கூற்று: கரப்பா நாகரிக கலைஞர்கள் வெண்கல வார்ப்பு பற்றி அறிந்திருந்தனர். காரணம்: மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன நடன மாது உருவம் கிடைத்துள்ளது. ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். கூற்று: கரப்பா நாகரிக கலைஞர்கள் வெண்கல வார்ப்பு பற்றி அறிந்திருந்தனர். இது சரி. காரணம்: மொஹஞ்சதாரோவில் வெண்கலத்தால் ஆன நடன மாது உருவம் கிடைத்துள்ளது. இரண்டுமே சரி. அப்போ ஆன்சர் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். 1944-48 ஆண்டுகளில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் தலைவராக இருந்தவர்? Option B Mortimer Wheeler. 1944-48 ஆண்டுகளில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் தலைவராக இருந்தவர் ஆப்ஷன் பி மார்டிமர் வீலர். கீழ்காணும் இடங்களில் அவற்றில் குறியீடு பலகை என கருதப்படும் சிறு கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது? Option B Dholavira. கீழ்காணும் இடங்களில் அவற்றில் குறியீடு பலகை என கருதப்படும் சிறு கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது? Option B Dholavira. கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று எது? ஆப்ஷன் டி கங்கை சமவெளி. கீழ்கண்டவற்றுள் சிந்து சமவெளி பண்பாடு மற்றும் நாகரிக களப்பரப்பின் அளவு பற்றிய தவறான கூற்று எது? ஆப்ஷன் டி கங்கை சமவெளி. சுடுமண் சிவலிங்கம் டேஸில் வளர்ச்சியடைந்த கரப்பா மட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. Option C Kalibangan. சுடுமண் சிவலிங்கம் டேஸில் வளர்ச்சியடைந்த கரப்பா மட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. Option C Kalibangan.
ஹரியுபுய எதனுடன் தொடர்புடையது? Option B Harappa. ஹரியுபுய எதனுடன் தொடர்புடையது? Option B Harappa. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஆப்ஷன் பி ஆலம்கீர்பூர் மத்திய பிரதேசம். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஆப்ஷன் பி ஆலம்கீர்பூர் மத்திய பிரதேசம். அப்போ ஆலம்கீர்பூர் எங்கே இருக்குன்னா உத்தரப்பிரதேசம். எந்த நதி கரப்பாவில் உள்ள தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது? Option C Ravi. எந்த நதி கரப்பாவில் உள்ள தானிய கிடங்கிற்கு போக்குவரத்தாக இருந்தது? Option C Ravi. கீழே கொடுக்கப்பட்டுள்ளது சிந்து சமவெளி நாகரிகங்களில் எது பரந்தது? மொஹஞ்சதாரோ. கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் சிந்து சமவெளி நாகரிகங்களில் எது பரந்தது? Option A Mohenjodaro. சிந்து சமவெளி நாகரிகத்தில் எந்த நகரம் கோட்டை நகரம் என்றழைக்கப்பட்டது? Option C Lothal. சிந்து சமவெளி நாகரிகத்தில் எந்த நகரம் கோட்டை நகர் என்று அழைக்கப்பட்டது? Option C Lothal. மொஹஞ்சதாரோவில் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் டேஸ் அடி ஆகும். ஆப்ஷன் பி 150. மொஹஞ்சதாரோவில் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் 150 அடி ஆகும். மேலே பார்த்தோம், மொஹஞ்சதாரோ வந்து எவ்வளோ ஹெக்டேர் பரப்பளவுன்னு கேட்டோம். அது வந்து 200. மொஹஞ்சதாரோ வந்து 200 ஹெக்டேர் பரப்பளவு உடையது. அதுவே மொஹஞ்சதாரோவில் தானிய களஞ்சியம்னா 150 அடி ஆகும். மொஹஞ்சதாரோவில் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் எவ்வளோனா 150 அடி. மீதமுள்ள வினாக்களை அடுத்த பகுதியில் பதிவிடுகிறேன். நன்றி நண்பர்களே.